பணம் என்பது மனித வாழ்க்கையில் ஒரு கருவி மட்டுமே. ஆனால் அந்த கருவியை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதே நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. பலர் கடினமாக உழைக்கிறார்கள், ஆனால் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் திணறுகிறார்கள். காரணம் உழைப்பு குறைவு அல்ல, பணத்தை பற்றிய தெளிவான விதிகளை அவர்கள் புரிந்து கொள்ளாததுதான். முதலீடு செய்வதற்கு முன் சில அடிப்படை உண்மைகளை புரிந்து கொண்டால் பணம் நமக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லையெனில் நாமே பணத்துக்காக வாழ்நாள் முழுவதும் உழைக்க வேண்டிய நிலை வரும். முதலீடு என்பது ஒரே நாளில் பணக்காரராகும் மந்திரம் அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் பொறுமையும் ஒழுக்கமும் மிக முக்கியம். பலர் முதலீட்டை சூதாட்டமாக நினைக்கிறார்கள். யாரோ சொன்னார்கள், யூடியூபில் பார்த்தார்கள், நண்பன் சொன்னான் என்று பணத்தை போடுகிறார்கள். பிறகு பணம் குறைந்தவுடன் முதலீட்டை குறை சொல்லுகிறார்கள். உண்மையில் பிரச்சனை முதலீட்டில் இல்லை, முதலீடு செய்யும் மனநிலையில்தான். முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, நீங்கள் முதலீடு செய்யும் பணம் கடன் பணமாக இருக்கக்கூடாது. கடன் வாங்கி முதலீடு செய்வது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் முதலீடு எப்போதும் லாபம் தரும் என்று யாராலும் உறுதி செய்ய முடியாது. ஆனால் கடனுக்கான வட்டி மட்டும் நிச்சயம். முதலீட்டில் லாபம் வராவிட்டாலும் வட்டி கட்ட வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். இதனால் மன அழுத்தம் அதிகரிக்கும், தவறான முடிவுகள் எடுக்கத் தொடங்குவீர்கள். முதலீடு செய்வதற்கு முன் அவசர நிதி அவசியம். குறைந்தது ஆறு மாத செலவுகளுக்கு தேவையான பணம் எப்போதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வேலை போனால், உடல்நல பிரச்சனை வந்தால், குடும்பத்தில் அவசர தேவைகள் ஏற்பட்டால் முதலீட்டை உடைக்க வேண்டிய நிலை வரக்கூடாது. அவசர நிதி இல்லாமல் முதலீடு செய்தால் தவறான நேரத்தில் முதலீட்டை விற்று இழப்பை சந்திக்க நேரிடும். பலர் முதலீட்டில் பெரிய லாபம் கிடைக்கும் கதைகளை மட்டும் கேட்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் தோல்விகள், இழப்புகள் பற்றி யாரும் பேசுவதில்லை. உண்மை என்னவென்றால், முதலீட்டில் இழப்பு என்பது இயல்பானது. இழப்பை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லை என்றால் முதலீடு உங்களுக்கானது அல்ல. இழப்பை கண்டவுடன் பயந்து எல்லாவற்றையும் விற்றுவிடுவது மிகப்பெரிய தவறு. சந்தை மேலே போகும், கீழே வரும். ஆனால் நீண்ட காலத்தில் பொறுமையாக இருந்தவர்கள்தான் வெற்றி பெறுகிறார்கள். பணம் சம்பாதிப்பது முக்கியம், ஆனால் அதை பாதுகாப்பது அதைவிட முக்கியம். அதிக வருமானம் இருந்தாலும் தவறான செலவுகள் இருந்தால் எந்த பயனுமில்லை. முதலீட்டுக்கு முன் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையற்ற ஆடம்பரங்கள், காட்டுக்காக செய்யும் செலவுகள் அனைத்தையும் குறைத்தால்தான் முதலீட்டுக்கான பணம் உருவாகும். சேமிப்பு இல்லாமல் முதலீடு இல்லை. பலர் நினைப்பது போல முதலீடு என்பது பணக்காரர்களுக்கான விஷயம் அல்ல. சிறிய தொகையில் கூட முதலீட்டை தொடங்கலாம். முக்கியமானது தொகை அல்ல, தொடர்ச்சி. மாதம் சிறிய தொகையை தொடர்ந்த முதலீடு செய்வது ஒரே முறை பெரிய தொகையை போடுவதை விட பல மடங்கு பயன் தரும். இந்த பழக்கம் உங்களை ஒழுக்கமாக மாற்றும், பணம் பற்றிய பயத்தை குறைக்கும்.
முதலீடு செய்யும் முன் நீங்கள் என்ன இலக்குக்காக முதலீடு செய்கிறீர்கள் என்பதை தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். வீடு வாங்க வேண்டுமா? குழந்தைகளின் கல்விக்காகவா? ஓய்வுகால வாழ்க்கைக்காகவா? அல்லது வெறும் பணம் பெருக்குவதற்காகவா? இலக்கு இல்லாமல் முதலீடு செய்தால் சந்தை ஏற்ற இறக்கங்களில் உங்கள் மனம் தடுமாறும். இலக்கு தெளிவாக இருந்தால் குறுகிய கால இழப்புகள் உங்களை பாதிக்காது. பலர் ஒரே இடத்தில் எல்லா பணத்தையும் முதலீடு செய்கிறார்கள். இது மிக ஆபத்தான பழக்கம். அனைத்து முட்டைகளையும் ஒரே கூடில் வைக்கக்கூடாது என்பதே முதலீட்டின் அடிப்படை விதி. வெவ்வேறு வகையான முதலீடுகளில் பணத்தை பிரித்து வைத்தால் ஒரு இடத்தில் இழப்பு வந்தாலும் மற்ற இடங்களில் அது சமநிலை செய்யும். பாதுகாப்பு என்பது லாபத்தை விட முக்கியம். முதலீடு செய்யும் முன் உங்களுடைய மனநிலையை ஆராயுங்கள். நீங்கள் தினமும் விலை ஏற்ற இறக்கங்களை பார்த்து பதற்றப்படுகிறவரா அல்லது நீண்ட காலம் பொறுமையாக காத்திருக்கக்கூடியவரா? உங்களுடைய தன்மைக்கு பொருந்தாத முதலீடு செய்தால் அது உங்களுக்கு மன அழுத்தம் மட்டுமே தரும். மற்றவர்கள் செய்வதை பார்த்து முதலீடு செய்யாதீர்கள். உங்களுக்கு புரியும், உங்களுக்கு சாந்தி தரும் முதலீடே சிறந்தது. சந்தையில் வரும் செய்திகள் பெரும்பாலும் பயத்தை உருவாக்குவதற்காகவே இருக்கும். பொருளாதாரம் சரிந்துவிட்டது, சந்தை முடிந்துவிட்டது, இனி எதுவும் வேலை செய்யாது என்று பலர் சொல்வார்கள். ஆனால் வரலாறு என்ன சொல்கிறதென்றால், ஒவ்வொரு வீழ்ச்சிக்குப் பிறகும் சந்தை மீண்டும் எழுந்திருக்கிறது. பயத்தில் முடிவெடுத்தவர்கள் இழந்திருக்கிறார்கள். பொறுமையில் முடிவெடுத்தவர்கள் வென்றிருக்கிறார்கள். முதலீடு செய்வதற்கு முன் அறிவு அவசியம். ஆனால் அதற்காக எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து முதலீட்டை தள்ளி போட வேண்டியதில்லை. அடிப்படை விஷயங்களை புரிந்து கொண்டு சிறிய அளவில் தொடங்குங்கள். அனுபவமே மிகப்பெரிய ஆசிரியர். தவறுகள் வரும், ஆனால் அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டால் அதுவே உங்களை முன்னேற்றும். பலர் முதலீட்டை வாழ்க்கையின் ஒரே இலக்காக மாற்றிக்கொள்கிறார்கள். இது தவறு. பணம் வாழ்க்கைக்கான கருவி மட்டுமே. குடும்பம், உடல் நலம், மன அமைதி இவை அனைத்தும் பணத்தை விட முக்கியம். முதலீடு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும், அதை கட்டுப்படுத்தக்கூடாது. பணம் உங்களின் அடிமையாக இருக்க வேண்டும், நீங்கள் பணத்தின் அடிமையாக மாறக்கூடாது. முதலீட்டில் நேரம் மிக முக்கியமான காரணி. எப்போது முதலீடு செய்கிறோம் என்பதை விட எவ்வளவு காலம் முதலீட்டில் இருக்கிறோம் என்பதே முக்கியம். சந்தையில் சரியான நேரத்தை பிடிக்க முயற்சிப்பது பெரும்பாலும் தோல்வியை தரும். ஆனால் சந்தையில் நீண்ட காலம் இருப்பது பெரும்பாலும் வெற்றியை தரும். காலமே உங்கள் மிகப்பெரிய கூட்டாளி. முதலீடு செய்யும் முன் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கட்டுப்படுத்துங்கள். ஒரே ஆண்டில் இரட்டிப்பு, மும்மடங்கு லாபம் கிடைக்கும் என்ற கனவுகள் உங்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும். நிலையான, மெதுவான வளர்ச்சியே உண்மையான செல்வத்தை உருவாக்கும். மெதுவாக செல்வந்தராவது சழிப்பாக தோன்றலாம், ஆனால் அதுதான் பாதுகாப்பான வழி. முதலீடு என்பது தன்னம்பிக்கையை வளர்க்கும் ஒரு பயிற்சி. நீங்கள் எடுத்த முடிவுகளுக்கு பொறுப்பேற்க கற்றுக்கொள்வீர்கள். பிறரை குறை சொல்லாமல், சந்தையை சபிக்காமல் உங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்வது உங்களை மனதளவில் பலமாக மாற்றும். இந்த மனநிலை வாழ்க்கையின் மற்ற பகுதிகளிலும் வெற்றியை தரும்.
முதலீடு செய்வதற்கு முன் ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பணம் உங்களை கட்டுப்படுத்தும் நாளே நீங்கள் தோல்வி அடைகிறீர்கள். பணத்தை நீங்கள் கட்டுப்படுத்தும் நாளே உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும். சிறிய முடிவுகள், தினசரி பழக்கங்கள், ஒழுக்கமான சேமிப்பு இவை அனைத்தும் சேர்ந்து பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முதலீட்டு முடிவுகள் நாளைய உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும். இப்போது சிறிது தியாகம் செய்தால் எதிர்காலத்தில் பெரும் சுதந்திரம் கிடைக்கும். இன்று எல்லாவற்றையும் அனுபவிக்க நினைத்தால் நாளை எல்லாவற்றிற்கும் உழைக்க வேண்டிய நிலை வரும். தேர்வு உங்கள் கையில்தான் இருக்கிறது. முதலீடு செய்யும் முன் இந்த உண்மைகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பணம் ஒரு நல்ல வேலைக்காரன், ஆனால் ஒரு மோசமான முதலாளி. அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால் அது உங்களை வாழ்நாள் முழுவதும் பாதுகாக்கும். இல்லையெனில் அதையே தேடி நீங்கள் ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். இன்றே சிந்தியுங்கள், இன்றே முடிவெடுங்கள். ஏனென்றால் சிறந்த முதலீடு சந்தையில் அல்ல, உங்கள் எண்ணங்களில்தான் ஆரம்பிக்கிறது.